ஆண்டுகளுக்கு முன்னதாக நான் ஒரு பாட்டு கட்ட நேர்ந்தது. பிரெஞ்சு சாமியாருங்கள் கூட சொல்லுனார். என்ன ஒரு பாட்டு கட்டும்படியாக ஒரு ஃபாதர் என்னை வந்து கேட்டார். French father, father Becker Becker அப்படின்னு திண்டி வந்து. அந்த ஃபாதர் பேர் பெக்கர். சின்னப்பா, 103ஆம் சங்கீத 104ஆம் சங்கீதத்துக்கு ஒரு இசை போட்டு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டார். அவர் எப்போ கேட்டார்னா காலையில் 6 மணிக்கு வந்து கேட்டார். எத்தனை மணிக்கு? 6 மணிக்கெல்லாம் நீங்கள் எழுந்திரிக்கவே மாட்டீங்க. நான் சாதாரணமாக சின்ன வயதிலேருந்து 4 மணிக்கு எழுந்து தான் பழக்கம். இன்றைக்கி கொஞ்சம் தாமதம் ஆகி போச்சு, ஏன்னா கொஞ்சம் வயசாகி போனதுனால. நான் எழுத கொஞ்சம் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போல்லாம் படிப்பேன், இப்போல்லாம் படிக்கிறது கிடையாது. அந்த ஃபாதர் வந்து 6 மணிக்கு கேட்டார், இந்த 104ஆம் சங்கீதத்துக்கு ஒரு இசை போட தெரியுமா, போட்டு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டார். எப்போ வேணும் ஃபாதர் அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், அரை மணி நேரத்துக்குள்ளே. அடே அப்பா, அரை மணி நேரத்துக்குள்ளே ஒரு முன் இசை போடணும், அப்புறம் பாட்டுக்கு இசை போடணும், ஒரு இடை இசை போடணும், பின் இசை போடணும். நீங்கள் எப்படி பண்ணுவே தெரியாது, அரை மணி நேரத்துக்கு பிறகு நான் வருவேன் அப்படின்னு சொல்லி அவர் போயிட்டார். நான் உடனடியாக ஜன்னலை திறந்து பார்த்தேன். அங்கு நெற்பயிர் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி காலை 6 மணி, ஜனவரி மாதம் 6ஆம் தேதி காலை 6 மணி, 1960, எல்லாமே 6 தான். 1960 ஜனவரி மாதம் 6ஆம் தேதி காலையில் 6 மணி. ஜன்னலை திறந்து வெளியே பார்த்தேன். நெற்பயிர்கள் அந்த அது மேலே விழுந்திருக்கிற அந்த பனி துளியோடு சேர்ந்து ஆடிக்கொண்டிருந்தன. நீங்கள் என்ன பயிரை பார்க்குறீங்களே? இங்கே சித்திரை பார்க்குற என்ன பயிரை பார்க்குறீங்க? தோரம் பயிர், கடலை பயிர். நான் அந்த நெற்பயிர் அப்படி ஆடிக்கொண்டிருப்பதை பார்த்தேன். மேலே இந்த மரத்துளிகளெல்லாம் துளி துளியாக அந்த பன்னீரை நீரை கீழே சொட்டுவதை பார்த்தேன். அதை பார்த்து கொண்டு எனக்கு அந்த ஒரு ஞானோதயம் வந்தது. எப்படி வந்ததுன்னா, அதை பார்த்த உடனே ஆண்டவரே அப்படின்னா மற்றதெல்லாம் வந்துடுச்சு. மற்றதெல்லாம் நீர் எவ்வளவோ பெரியவர், அதே 64 ஆண்டுகளுக்கு முன்னால் பாடின அதே சின்னப்பா இசை தான் நான் பாடுறேன். அதை நீங்கள் பாடினது இது வரைக்கும் எந்த கோயில்லையும் கேட்டிராத ஒரு ஆர்கெஸ்ட்ராவோடு இசை வல்லுநர்கள் தபலா சும்மா நூறுக்கு நூறுக்கு நொறுக்கிட்டார். நான் தபலா படித்தவன், எனக்கு விவரம் தெரியும். அவரும் தபலா படித்தவர் மாதிரி தான் அடிக்கிறார். சில பேர் அடிக்கிறானுங்க பாருங்கள், ஹ, ஹ, ஹை, ஹ, ஹை, ஒன்றுமே இருக்காது, அதில் ஒன்றுமே இருக்காது. ஹை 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 ஹைன்னு இவர் முறை பிரகாரம் அடித்தார், முறை பிரகாரம் பாடினார்கள். அதுதான் முக்கியம். என்ன வாயை பொழுதுன்னு பார்க்குறீங்க, கைத்தட்டு. இது அநேக இடத்துல பாடி இருக்கிறார்கள். எனக்கு ஏறக்குறைய ஒரு 10-20 பிளட் ப்ரெஷர் ஏறிடும். அவ்வளோ மோசமாக பாடுவானுங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் எனக்கு பிளட் ப்ரெஷர் நார்மலாகவே இருந்ததற்கு நீங்கள் தான் காரணம். ஒரு டிகிரி கூட ஏறலை. ஆண்டவரே நீர் எவ்வளவோ பெரியவர், மேலே போக பெரியவர் செல்வ. நீங்கள் அப்படி பாடல. அழகான மகத்துவம் உள்ளவர், மகிமை உள்ளவர். புள்ளுட்டு வந்து நீங்கள் ரெக்கார்டில் இருக்கிறத விட்டுட்டு நீங்கள் சொந்தமாக வாசித்தீங்க, பரவாயில்ல. பாவம் பம் பம் தன் தடு done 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 டெடி run டெடி run டெடி run டெடி run டெடி run டெடி run done. 64 வருஷத்துக்கு பிறகு ஒழுங்காக பாடுறான்னா அது ரொம்ப கஷ்டம். 64 வருஷத்துக்கு பிறகு நீங்கள் என்னென்ன பாட்டு, நீங்கள் அப்போல்லாம் பிறக்கலை, அப்போல்லாம் பாட்டுங்கள்லாம் வந்து புது புது சினிமா பாட்டுங்கள்லாம் வந்து காட்டு. மலர்ந்து மலராத பாதி மலர் போல் அந்த பாட்டுங்கள்லாம் வந்த டைம் அது. அந்த சூழலில் இந்த பாட்டை கட்டி நான் பாடினதை ஒழுங்காக பாடின ஒரே ஒரு பங்கு கோயர் நீங்கள் தான். கைத்தட்டு. இதோ சின்னப்பா ஃபாதர், சின்னப்பா ஃபாதர், சின்னப்பா ஆண்டவர் பாராட்டுறன்னா எல்லாம் பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா எனக்கு மியூசிக் தெரியும், என்கிட்ட யாரும் காது குத்த முடியாது. மேல்நாட்டு இசையும் தெரியும், மேல்நாட்டு கர்நாடிக் மியூசிக் தெரியும், இந்துஸ்தானி மியூசிக்கும் தெரியும், சினிமா மியூசிக்கும் தெரியும், ஆர்கெஸ்ட்ரா மியூசிக்கும் மேலே எல்லாம் தெரியும். என்னை வந்து நீங்கள் இந்த மியூசிக்கில் மட்டும் ஏமாற்றக்கூடாது.
ஆண்டவரே, நீர் எவ்வளவோ பெரியவர், அழகான மகத்துவம் உள்ளவர், மகிமை உள்ளவர். ஆண்டவரே, உம் பெருமையும் மகிமையும் என்ன?
ஆண்டவரே, உம் பெருமையும் மகிமையும் என்ன?
போர்வைக்காகவே ஒளியை கொண்டுள்ளீர்.
போர்வைக்காகவே ஒளியை கொண்டுள்ளீர்.
ஆண்டவரே, உம் பெருமையும் மகிமையும் என்ன? கூடாரமாக வான விரிவையும் ரதங்களென நல்ல மேகங்களை கொண்டுள்ளீர். காற்றுகள் உமக்கு கீழ்ப்படிகின்றன. நெருப்பு உமது நல் ஊழியந்தானே.
கூடாரமாக வான விரிவையும் ரதங்களென நல்ல மேகங்களை கொண்டுள்ளீர். காற்றுகள் உமக்கு கீழ்ப்படிகின்றன. நெருப்பு உமது ஊழியந்தானே.
நீதான் புவியின் முகத்தை உருவாக்கினீர்.
நீதான் புவியின் முகத்தை உருவாக்கினீர்.
ஆழ்கடலை அதன் இடத்தில் தான் வைத்தீரே.
ஆழ்கடலை அதனிடத்தில் தான் வைத்தீரே. ஆண்டவரே, உம் பெருமையும் மகிமையும் என்ன?
மலைகள் அங்கே, பள்ளத்தாக்குகள் இங்கே.
மலைகள் அங்கே, பள்ளத்தாக்குகள் இங்கே.
நீரூற்றுகள் வழிந்தோட,
நீரூற்றுகள் வழிந்தோட,
வயல்வெளியில் மிருகங்கள் அங்கே,
வயல்வெளியில் மிருகங்கள் அங்கே
பருக வருகின்றன,
தண்ணீர் பருக வருகின்றன. ஆண்டவரே, உம் பெருமையும் மகிமையும் என்ன?
ஆண்டவரே, நீர் எவ்வளவோ பெரியவர், அழகான மகத்துவம் உள்ளவர், மகிமை உள்ளவர்.